இப்ப தாராளமயமாக்கல் குறித்த எல்லா டாபிக்கும் ஃபுல்லா ஒரு ஃபுல் ஸ்கெட்ச் நம்ம பார்த்துட்டோம். அதாவது அதனுடைய விளக்கம் என்ன, அது எப்படி எந்த வடிவங்கள்ல செயல்படுத்தப்பட்டிருக்குது, அதனுடைய நன்மை என்ன, குறைபாடுகள் என்ன, என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. அடுத்து ரெண்டாவது தனியார் மயமாதல். தனியார் மயமாதல் அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா பொதுத்துறை நிறுவனங்கள். பொதுத்துறை நிறுவனங்கள்னா என்னன்னு போன வருஷம் படிச்சிருக்கிற, அதாவது அரசாங்கத்தின் கட்டுப்பாடு, அரசே முழு முதலையும் செலுத்தி செய்யக்கூடிய தொழில் நிறுவனங்கள், அல்லது ஐம்பத்தோரு சதவீதத்திற்கு மேல பங்குகளை வச்சிருந்தா, இந்த மாதிரிலாம் படிச்சிருக்கீங்க. அப்போ இந்த பொதுத்துறை நிறுவனங்களின் உரிமையை தனியார் துறைக்கு மாற்றி தருவதுதான் தனியார் மயமாக்கல். புரியுதா? இப்ப தனியார் மயமாக்கல் என்ன பொருள்? பொதுத்துறை நிறுவனங்களின் உரிமையை தனியார் துறைக்கு மாற்றி தருவது. சரி, இதை எப்படிலாம் எந்தெந்த வடிவங்கள்ல செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, ஒண்ணு பொதுத்துறையை ஒடுக்குதல். ஒடுக்குதல்னா பொதுத்துறையை வந்து குறைச்சிட்டாங்க அரசாங்கம். அந்த பொதுத்துறையில தொழில் செய்ய செய்துட்டு இருக்காங்களா அந்த எண்ணிக்கையை குறைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினேழு துறைகள்ல அவங்க செஞ்சுட்டு இருந்ததை குறைச்சி மூணா மாத்திட்டாங்க. வெறும் மூன்றே மூன்று துறைகள்ல மட்டும்தான் இன்னைக்கு அரசாங்கம் பொதுத்துறையில ஈடுபடுது. என்னென்ன துறை அப்படின்னா அணுசக்தி, பாதுகாப்பு, பாதை, இந்த மூணை மட்டும்தான் அவங்க தங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. மீதி எல்லாத்தையும் தனியாருக்கு கொடுத்துட்டாங்க மற்ற துறைகள் எல்லாம். ரெண்டாவது ரெண்டாவது வடிவம் பொதுத்துறை பங்குகளை தனியாருக்கு விற்றல். பொதுத்துறையில அரசாங்கம் பங்குகளை தன்னுடைய கையில வச்சிருக்கு இல்லையா, அந்த பங்குகளை தனியாருக்கு வித்துறது, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தனியாருக்கு கொடுத்துறது. அதுல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி வெறும் நாற்பத்தைந்து சதவீதம் பங்குகளை மட்டும்தான் ஒரு தனியார் பொதுத்துறையில இருந்து வாங்க முடியும்னு இருந்ததை மாத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு இந்த நாற்பத்தஞ்சு சதவீதங்கிறத ஐம்பத்தஞ்சு சதவீதமா மாத்திட்டாங்க. அதாவது ஒரு தனியார் துறை வந்து பொதுத்துறையிலிருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் பங்குகளை வாங்குற அளவுக்கு ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி பங்குகளை ஓரளவுக்கு தனியாருக்கு கொடுக்கறது, அதை முழுமையாவே கொடுக்கறது, இது ரெண்டாவது முறை. மூணாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம். நீங்க நிறைய நியூஸ்ல எல்லாம் கேள்விப்பட்டிருங்க, பார்த்திருக்கலாம். புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் நமது பாரத பிரதமர் கையெழுத்திட்டார், சீன பிரதமரும் பாரத பிரதமரும் கையெழுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல நியூஸ்ல நீங்க நிறைய படிச்சிருக்கோம், பார்த்திருப்பீங்க. அப்ப அப்படின்னா என்ன புரிந்துணர்வு ஒப்பந்தம்னா என்ன அப்படின்னா, பொதுத்துறை நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்கவும் அந்த பொதுத்துறை நிறுவனங்களுடைய செயல்திறனை மேம்படுத்தவும் அந்த நாட்டுல இருந்து டெக்னாலஜியும் உதவியும் நம்ம வாங்குறது, அதுதான் புரிந்துணர்வு ஒப்பந்தம். புரியுதா? அப்ப பொதுத்துறை நிறுவனங்களுடைய செயல்பாட்டை அதிகரிக்கிறதுக்கான ஒரு வழி இதுதான் புரிந்துணர்வு ஒப்பந்தம். நாலாவது முறை பிஎஸ்யூ அதாவது பொதுத்துறை நிறுவனங்கள் தன்னுடைய முதலீடுகளை விலக்கிக் கொள்ளுதல். கம்ப்ளீட்டா வெளியில வந்துடுது. ஏன்னா அந்த நிறுவனம் பயங்கர லாஸ்ல இயங்கிட்டு இருக்கும். அதனால அரசாங்கத்துல அதை சமாளிக்க முடியாது, நட்டத்தை வந்து சரி பண்ண முடியுமான வாய்ப்பு இல்லை. அப்படிங்கிற சூழ்நிலையில அந்த நட்டத்தில் இயங்கக்கூடிய பொது நிறுவனத்தினுடைய பங்குகளை முழுவதும் தனியாருக்கு தாரை வார்த்துட்டு வெளியில வந்துடுது. இதுதான் என்னது, தனது முதலீடுகளை விலக்கிக் கொள்ளுது. இதுல ரெண்டு டைப் இருக்கு. முழுவதுமா விலக்கிட்டும் வெளியில வரலாம், குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் விலக்கிட்டு வெளியில வரலாம். இப்போ உங்க புக்லேயே நம்ம புக்ல பாத்தீங்கன்னாக்க அது மாதிரி ஜிங்க் லிமிடெட் உதாரணத்துக்கு கொடுத்துருக்காங்க, ஐபிசிஎல் வந்து உதாரணத்துக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பங்குகளை மெதுவா மெதுவா தனியாருக்கு கொடுத்துட்டு வெளியில வந்திருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் நட்டத்துல இயங்கக்கூடியது அப்படிங்கறனால தனியார் கொடுத்துட்டு வெளியில வந்துட்டாங்க. இப்ப அடுத்த தலைப்பு வழக்கம் போல தனியார் மயமாக்கல்னால என்ன நன்மை கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு சில விஷயங்கள். செயல்திறன் அதிகரிச்சிருக்கு. அதாவது பொதுத்துறை நிறுவனங்களுடைய செயல்திறன்லாம் அதிகரிச்சிருக்கு. அந்த மாதிரி தனியார்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த நிறுவனங்களுடைய செயல்திறன்லாம் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா அவங்க செலவினங்களை குறைத்து லாபத்தை அதிகரிக்கிறதுனால அந்த நிறுவனங்கள் தானா நஷ்டத்துல இருந்து லாபத்துக்கு மாறிடுச்சு. ரெண்டாவது தொழிற்சார் மேலாண்மை. அதாவது தனியார் நிறுவனங்கள் தைரியமா துணிகர மேலாண்மை முடிவுகளை எடுக்கணும். இது பின்னாடி உங்களுக்கு ஒன் வேர்டுக்கு யூஸ் ஆகுது. தனியார் நிறுவனங்கள் துணிகர மேலாண்மை, அதாவது மேலாண்மை செய்யும் பொழுது தைரியமா சில முடிவுகளை அவங்களால எடுக்க முடியுது. ஆனா பொதுத்துறை நிறுவனங்களா இருக்கும்போது அதுக்கு நிறைய ரெட் டேப்பிசம்னு சொல்லுவாங்க. நிறைய நடைமுறைகளுக்கு நினைச்சா உடனே எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. ஆனா தனியார் துறையில அந்த மாதிரி பிரச்சனை இல்லாதனால மேலாண்மை நிர்வாகம் மிகச்சிறப்பாக இருக்குது. மூணாவது போட்டியை பெருக்குதல். இப்ப தனியார் மயமாக்கப்படுவதால் அவற்றினுடைய போட்டியிடும் திறன் அதிகரிக்குது. உதாரணமா ஆஹ் நம்ம இதுலயே எடுத்துக்கலாம், செல்போனை பார்த்தா பிஎஸ்என்எல் வந்து இன்னமும் ஐம்பத்தோரு சதவீத பங்கு நம்ம அரசாங்கத்துல தான் இருக்குது. இருந்தாலும் மற்ற தனியார் நிறுவனங்களோட போட்டி போடக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கு. இன்னமும் அவங்க வந்து குவிட் பண்ணி வெளியில முடியலன்னு சொல்லிட்டு வெளியில போகல. அப்போ தனியார் நிறுவனங்களோட போட்டி போடக்கூடிய அளவுக்கு நம்முடைய அரசு நிறுவனம் பிஎஸ்என்எல் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல முன்னேறி ஒரு அமைப்புல தான் செயல்பட்டு இருக்குது. அப்ப போட்டி போடக்கூடிய அளவுக்கு அவங்க முன்னேறி இருக்காங்க. அடுத்தது அரசின் பொருளாதார சுமை குறைக்கப்படுகிறது. இப்ப நஷ்டத்துல இயங்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு கொடுக்கும் பொழுது அரசாங்கத்துக்கு அந்த நஷ்டம் தவிர்க்கப்படுகிறது. இதான் நிதி சுமை குறைகிறது அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் நன்மைகள். அடுத்தது குறைபாடு. என்னென்ன குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா, ஒண்ணு பொது நலனில் கவனமின்மை. இப்போ ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை தனியார்கிட்ட கொடுக்கும்பொழுது அவங்களுடைய முக்கியமான நோக்கம் என்னவா இருக்கும்? லாபம் பெறுவது மட்டுமே அவங்களுடைய நோக்கமா இருக்கும். மக்களுக்கு சேவை செய்யணும் அல்லது அவங்க கஷ்டத்துல இருக்கும் பொழுது உதவி செய்யணும் அப்படின்னா நினைக்க மாட்டாங்க. லாபம் பெறுவது மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்படுவார்கள். ரெண்டாவது அரசியல் நிர்பந்தம்.
அதாவது தனியார் துறை எந்த இடத்துலலாம் தோல்வி அடையுதோ அங்கெல்லாம் நம்முடைய அரசாங்கத்தால அழுத்தம் தர முடியவில்லை. உதாரணமா கோவிட் எல்லாம் வந்து பாதிச்சப்போ, கரோனாவால பாதிச்சப்போ நம்ம அரசு மருத்துவர்கள் எல்லாம் களத்துல இறங்கி வேலை செஞ்சாங்க. ஆனா தனியார் மருத்துவர்களை அந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி கட்டாயப்படுத்த முடியவில்லை. நம்ம நியூஸ் பேப்பர்ல படிச்சோம், நார்த் இந்தியாவில சில ஸ்டேட்லாம் எவ்வளவு தூரம் சொல்லியும் தனியார் மருத்துவமனைலாம் பூட்டியே இருந்தது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்ப அவங்க நிர்பந்தம் செய்ய முடியாது. அதே போல தனியார் நிறுவனங்கள் பார்த்தோன்னா சென்னையில வெள்ளம் வந்தப்போ நம்ம ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் உடனடியாக என்ன பண்ணாங்க, அவங்களுடைய ஏடிஎம் சென்டர்லாம் ஓப்பன் பண்ணி மக்களுக்கு விரைவா பணம் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணது நம்ம எஸ்பிஐ தான். மற்ற தனியார் வங்கிகள்லாம் அதுல ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க. அவங்க ரொம்ப யோசிச்சாங்க இப்படி செய்யலாமா அப்படின்னு. அப்போ தனியார்கிட்ட கொடுக்கும் பொழுது பொது நலன் அடிபட்டு போயிடுது, அரசாங்கத்தால அவங்கள ஃபோர்ஸ் பண்ண முடியறது இல்ல. மூணாவது, நலிவடைந்த பிரிவினர் புறக்கணிக்கப்படுகிறார்கள். செல்வந்தர்களுக்கு என்ன மாதிரியான பொருள் வேணுமோ அதை உற்பத்தி பண்றதுலதான் இந்த தனியார் நிறுவனங்கள் அதிக கவனம் செலுத்தும். ஏழைகளுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு குறைந்த விலையில ஏதாவது தர முடியுமா அப்படின்னு அந்த மாதிரி பொருட்களை அவங்க உற்பத்தி செய்ய செய்வது கிடையாது. எனவே செல்வந்தர்கள் மேலும் மேலும் செல்வந்தர்களா மாறுறாங்க. இந்த நலிவடைந்த பிரிவினர் ஏழைகளால அந்த தரமான சேவையை பெற முடிவதில்லை. ஒரு சின்ன உதாரணம் சொன்னா, எல்லாம் இந்த காக்கா மட்டும் ஒரு படம் பார்த்திருப்பீங்க, அவார்ட் ஃபிலிம் அது. அதுல ஒரு சாதாரண அந்த பீஸா சாப்பிட்றதுக்கு அந்த குழந்தை எவ்வளவு கஷ்டப்படும். இதான் இன்னைக்கு நிலைமை. இதான் நலிவடைந்த பிரிவினருக்கு தரமான சேவை பெற முடியலங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணமா சொல்லலாம். இதெல்லாம் வந்து குறைபாடு. அடுத்தது தாக்கம். இதனால என்ன மாதிரியான விளைவு நம்முடைய பொருளாதாரத்துல ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, ஒண்ணு நிதி பற்றாக்குறை, அரசின் நிதி பற்றாக்குறை குறைஞ்சிருக்கு, நாட்டோட கடன் குறைஞ்சிருக்கு. ரெண்டாவது தாக்கம், பொதுத்துறை நிறுவனங்களுடைய செயல்பாடு அதிகரிச்சிருக்குது. இன்னமும் திருச்சியில இருக்க பிஹெச்இஎல் பெல் சிறப்பா செயல்படுது, அது ஒரு பொதுத்துறை நிறுவனம் தான். பிஎல் பொதுத்துறை நிறுவனம் சிறப்பா செயல்படுது. அப்போ தனியார் துறையோடு போட்டி போட்டுக்கொண்டு செயல்படக்கூடிய அளவுக்கு பொதுத்துறை நிறுவனங்கள் செயல்பாடு அதிகரிச்சிருக்கு. மூணாவது, நுகர்வோருக்கு சிறந்த பொருள்கள் கிடைக்கின்றன. அதான் இப்போ நான் அப் நைன்டீன் நைன்டிஸ்க்கு முன்னாடி போனா செலக்ட் பண்ணி எடுக்க முடியாது. ஒரு பிராண்டு இதுதான் கிடைக்கணும் அதுதான். ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு செல்போன் வாங்கினா எத்தனை விதமான இது கம்பெனிஸ் இருக்கு, போய் செலக்ட் பண்ணி வாங்குறோம். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கணுமா, நிறைய கம்பெனிஸ் இருக்கு, போய் செலக்ட் பண்ணி இது வேண்டாம் அது வேண்டாம். ஒரு டிவி வாங்கினா இந்த பிராண்ட் அந்த பிராண்ட், ஸோ சாய்ஸ் இருக்கு, நிறைய நமக்கு செலக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு. அந்த அளவுக்கு பொருள் உற்பத்தி அபரிமிதமா இருக்கு, நுகர்வோருக்கு வேணுங்கிற அளவுக்கு சந்தையில பொருள்கள் கிடைக்குது. நாலாவது, அந்நிய நேரடி முதலீடு கிடைத்துள்ளது. வெளிநாட்டுல இருந்து பன்னாட்டு நிறுவனங்கள் நிறைய வந்து தொழில் செய்ய விரும்புறாங்க. அப்ப அந்நிய அந்நிய முதலீடு அதிகரிச்சிருக்கு. இப்போ நேத்து நம்முடைய தமிழக முதல்வர் கூட அனௌன்ஸ் பண்ணியிருக்கார், வெளிநாட்டுல இருந்து பேரளவு தொழில் நிறுவனங்கள் உள்ள வந்து தொழில் செய்ய தயாரா இருந்ததுன்னா நாங்க அவங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு நேத்து நியூஸ்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அப்ப அவங்களாம் வரத்துக்கு தயாரா இருக்கிறாங்க. காரணம் இந்த புதிய பொருளாதார கொள்கை. அப்போ தனியார் மயமாக்கலின் பொருள் படிச்சிட்டோம், எந்தெந்த வடிவங்கள்ல தனியார் மயமாக்கப்படுது அப்படிங்கிறத படிச்சிட்டோம், நன்மைகள் என்னென்ன, தீமைகள் என்னென்ன, என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் ஓவராலா பார்த்துட்டோம். அடுத்து மூணாவதா வர்றது குளோபலைசேஷன், உலகமயமாக்கல். அப்போ உலகமயமாக்கல் என்ன, அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா உலக பொருளாதாரத்தோடு நமது நாட்டின் பொருளாதாரத்தை ஒருங்கிணைப்பு செய்வது, அதுதான் உலக பொருளாதார உலகமயமாதல் அப்படின்னு சொல்றோம். உலக பொருளாதாரத்தோடு உலக நாடுகள் எல்லாத்தோடையும் நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஒருங்கிணைப்பு செய்வதையே உலகமயமாக்கல் அப்படின்னு சொல்றோம். சரி, இதை எப்படிலாம் செயல்படுத்துறாங்க, அந்த உலகமயமாக்கலை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கன்னா, ஒண்ணு வெளிநாட்டு வர்த்தக கொள்கை, அதுல நிறைய சைன் பண்ணுவாங்க. நியூஸ்ல கேட்டீங்கன்னா தெரியும், கேட், ட்ரிப்ஸ் இந்த மாதிரி ஒப்பந்தங்கள்ல நம்முடைய தலைவர்கள் கையெழுத்து விடு கையெழுத்து போடுவாங்க. வெளிநாட்டு வர்த்தக கொள்கைகள்ல கையொப்பமிடுவது ஒரு முறை. ரெண்டாவது ஏற்றுமதி ஊக்குவிப்பு, அதாவது பன்னாட்டு வணிகத்துல இருந்த தடையெல்லாம் நீக்கப்பட்டு ஏற்றுமதி ஊக்குவிக்கப்படுகிறது. என்னென்ன தடை முன்னாடி நம்ம படிச்சிட்டோம். பன்னாட்டு வணிகத்துமே என்ன தடை இருந்துச்சு, அதை வந்து அவங்க என்னென்ன நீக்கியிருக்காங்க, எதை வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க, எம்ஆர்டி பேக்லாம் பத்தி படிச்சோம். இதெல்லாம் வந்து குறைச்சனால ஏற்றுமதி ஊக்குவிக்கப்படுகிறது. மூணாவது நாட்டிற்கு வருமானத்தை எடுத்து வருவது. அதனால நாட்டிற்கு வருமானத்தை எடுத்து வருவது, நம்ம பசங்க உங்களுக்கு இது நிறைய பேர் இன்னைக்கு ஃபாரின்ல போய் அமெரிக்கால இருக்காங்க, துபாயில இருக்காங்க, நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க இல்லையா? எதுக்காக போறாங்க? சம்பாதிச்சு பணத்தை எடுத்துட்டு வரணும். அப்ப அங்க போய் வேலை செஞ்சு அவங்க ஈட்டிய பொருளை நம்ம நாட்டுக்கு சுலபமா எடுத்துட்டு வரலாம். என்ன பண்ணுவாங்க, ஈஸியா பேங்க்ல டெபாசிட் பண்ணா போதும், ஆட்டோமேட்டிக்கா இங்க அவங்களுக்கு இந்தியாவுக்கு வந்து சேர்ந்துருது. அப்ப வெளிநாடு வாழ் வசிப்பவர்கள் தங்களுடைய சொந்த நாட்டுக்கு பணத்தை கொண்டு வர உதவுகிறது. நாலாவது கட்டண குறைப்பு, தீர்வை, சுங்க கட்டணம் இதெல்லாம் குறைக்கப்படுறதுனால பன்னாட்டு முதலீட்டாளர்கள் நமது நாட்டை விரும்பி வர்றாங்க, ஈர்க்கப்படுகிறார்கள். ஐந்தாவது சிறந்த போட்டிகளை ஊக்குவிக்கிறது. இப்ப வெளிநாட்டுல இருந்து நிறுவனங்கள் வரும்பொழுது இங்க ஆல்ரெடி செயல்பட்டு இருக்கக்கூடிய சிறந்த நிறுவனங்களை அலர்ட் ஆயிக்குவாங்க. அவங்க வர்றாங்க, அவங்களோட போட்டி போடணும் அப்படின்னா நம்மளும் அவங்களுக்கு ஈக்குவலா தரமான பொருள்களை கொடுத்து போட்டியை சமாளிக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தானாவே தள்ளப்படுவார்கள். அதனால இவங்களும் என்ன பண்ணுவாங்க, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு சமமாக தங்களுடைய பொருளை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அடுத்தது நன்மை. இதுல என்ன நன்மை கிடைக்குது அப்படின்னா வெளிநாட்டு ஒத்துழைப்பு கூடுகிறது. அதாவது இணைவினை ஒருங்கிணைத்தல், பிரான்சிங் இந்த மாதிரி முறைகள்லாம் நிறுவனம் கூட கூட்டாக தொழில் செய்ய முடியுது. ரெண்டாவது சந்தை விரிவாக்கம். உள்ளூர் சந்தை தேசிய சந்தையா மாறுது, தேசிய சந்தை உலக சந்தையா மாறுது. அந்த அளவுக்கு சந்தை மிகப்பெரிய சந்தையாக மாறி உள்ளது. இன்னைக்கு நம்ம ஒரு பொருள் வாங்கணும்னா மார்க்கெட்ல போய் தான் வாங்கணும் இல்லை, உட்காரோம் ஸ்மார்ட் போன்ல உட்காந்துட்டு அடிச்சு வாங்கிக்கிறோம் இல்லையா? அந்த அளவுக்கு மிகப்பெரிய சந்தையாக வளர்ச்சி அடைந்துள்ளது. அடுத்து தொழில்நுட்ப வளர்ச்சி. தொழில்நுட்பத்தை விற்பதற்கும் பரவலாக்கவும் முடிகிறது. இப்ப ஃபாரின்ல இருந்து நல்ல மிகச்சிறப்பா செயல்படக்கூடிய நிறுவனத்துடைய தொழில்நுட்பத்தை நம்மால வாங்க முடியும். ஒண்ணு வேண்டாம், இதுக்கு தடுப்பு மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, எந்த நாட்டுல கண்டுபிடிச்சாலும் சரி அந்த முறையை நம்மால வாங்க முடியும், அதை பரவலாக்க முடியும். எந்த ஒரு தொழில்நுட்பத்தை நம்மால வாங்கி பரவலாக்க முடிகிறது. அடுத்தது மூளை வடிகால் குறைப்பு. அப்படின்னா நம்ம நாட்டுல தொண்ணூத்தொன்னுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுல படிச்ச நல்ல திறமை வாய்ந்த பசங்க எல்லாம் அமெரிக்காவுக்கு தான் போய் செட்டில் ஆவாங்க. ஏன்னா அங்கதான் நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வேலை செய்வதற்கான அந்த சூழல் சிறப்பா இருக்குது அப்படின்னு எல்லாரும் ஃபாரினை நோக்கியே போயிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நல்ல படித்த திறமையான பசங்க நம்ம ஊர்லயே தொழில் செய்யலாம், இங்கே நல்ல வாய்ப்பு இருக்கு, நல்ல சந்தை இருக்கு அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. சோ அந்த மாதிரி மா மாணவர்களுக்கும் அந்த மாதிரி திறமையான தொழிலாளர்களுக்கு இங்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர முடிகிறது. இதெல்லாம் இதனுடைய நன்மைகள். அடுத்தது உலகமயமாக்கல என்ன குறைபாடு இருக்கு அப்படின்னா, ஒண்ணு உள்நாட்டு தொழில் இழப்பு. ஏற்கனவே நம்ம படிச்சதுதான். உள்நாட்டு பொருட்களுக்கான அந்த தேவை. எல்லாரும் பன்னாட்டு நிறுவனங்கள் வர வர நம்ம என்ன பண்ணுவோம், எப்பவுமே நம்மகிட்ட ஒரு ஃபாரின் மோகம் எல்லாருக்குமே இருக்கும். அப்ப வெளிநாட்டு பொருள்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு நாம நினைச்சிட்டு அந்த பொருள்கள் நிறைய வாங்க ஆரம்பிக்கும் பொழுது உள்நாட்டுல இருக்கக்கூடிய தொழில்கள்லாம் தானாவே அடி வாங்க ஆரம்பிச்சு இழுத்து மூடிடுவாங்க. ரெண்டாவது சமநிலையற்ற தன்மை. அந்த ஏழை பணக்காரன் அப்படிங்கிற இடைவெளி அதிகமாயிட்டே போகுது. ஏழை வந்து மேலும் மேலும் ஏழையாயிட்டே இருக்கான். ஏன்னா அவனுக்கு வருமானத்துக்கு வாய்ப்பு இல்லாம போயிடுது, மேலும் மேலும் ஏழையாகிறான். பணக்காரன் மேலும் மேலும் பணக்காரர் ஆகும் பொழுது அந்த இடைவெளி அதிகரிக்கிறது. அப்புறம் வெளிநாட்டு நிறுவனங்களுடைய மேலாதிக்கம். அதான் அவங்க வந்து நம்ம நாட்டுக்குள்ளார தொழில் செய்யும் பொழுது காலப்போக்கில் என்ன ஆயிடுவாங்க, நம்முடைய அரசியல் மற்ற துறைகள்லாம் தலையிட ஆரம்பிப்பாங்க. அப்புறம் நாட்டினுடைய இறையாண்மை பாதிக்க வாய்ப்புண்டு. வேற ஏதாவது விஷயங்களை நாட்டினுடைய அரசியல், மதம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல மூக்க நுழைச்சாங்க அப்படின்னா நாட்டினுடைய இறையாண்மை பாதிப்பதற்கு வாய்ப்புண்டு. இதெல்லாம் குறைகள். அடுத்தது தாக்கம். சரி, இதெல்லாம் வந்தனால உலகமயமாக்கல் நடந்ததுனால என்ன மாதிரியான தாக்கத்தை விளைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, பெரிய பெரிய நிறுவனங்களோட போட்டியிடக்கூடிய திறன், நம்ம நாட்டுல ரொம்ப காலமா செயல்பட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் போட்டியிடக்கூடிய திறன் அதிகரிச்சிருக்குது. ரெண்டாவது, எம்என்சி நிறுவனங்கள் உலக அளவில் பொருள்களை தயாரிக்க, வாங்க மற்றும் விற்க முடிகிறது. பன்னாட்டு நிறுவனங்கள் ரொம்ப ஈஸியா உலகத்துல எந்த மூலைக்கு வேணாலும் அவங்க தயாரிக்கக்கூடிய பொருளை கொடுக்கலாம், மூலப்பொருளை வாங்கலாம். அந்த மாதிரி மிகப்பெரிய சந்தை கிடைச்சிருக்கு. மூணாவது, நுகர்வோர் பொருட்களின் சந்தையை பெருக்கிட உதவுகிறது. நுகர்வோருக்கு தேவையான பொருள்கள்லாம் எங்க இருந்து வேணாலும், உலகத்துல எந்த பகுதியில இருந்து வேணாலும், என்ன பொருள் வேணாலும் இந்தியாவில வாங்க முடியும் அப்படிங்கிற நிலைமை உருவாக்கியிருக்கு. நாலாவது, வெளிநாட்டு நிறுவனங்கள் வருகையால் உள்நாட்டில் வேலை வாய்ப்பு பெருகும், பெருகியிருக்கு. இப்ப அவங்க வந்து இங்க புதுசா தொழில் தொழிற்சாலைகளை உருவாக்கும் பொழுது அங்க வேலை செய்யறதுக்கு பணியாளர்கள் தேவை. அப்போ அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. அப்புறம் அதை சார்ந்த சின்ன சின்ன தொழில்கள், மூலப்பொருள்கள்லாம் தயாரிக்கிறதுக்கெல்லாம் சின்ன சின்ன க ஃபேக்டரிஸ் உருவாகும் பொழுது அதை சார்ந்த சில தொ சில தொழில்கள் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்புண்டு. அடுத்து தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு தடையற்ற தொழில் விரிவாக்கத்திற்கும் உதவுகிறது. அப்ப தொழில்நுட்பம் வெளிநாட்டுல இருந்து நமக்கு தேவையான தொழில்நுட்பத்தை வாங்கிக்க முடிகிறது. இதனால தடையற்ற தொழில் விரிவாக்கத்திற்கு நம்மால உதவி செய்ய முடிகிறது. இதெல்லாம் கிடைச்சிருக்கக்கூடிய தாக்கங்கள். இப்ப இந்த புதிய பொருளாதார கொள்கையுடைய ஒட்டுமொத்த சிறப்புகள், அதனுடைய தாக்கத்தை பத்தி பார்க்கலாம். தனித்தனியா படிச்சோம். இப்ப ஒட்டுமொத்தமா LPG மூணையும் சேர்த்து என்ன மாதிரியான சிறப்புகள் அடங்கியிருக்கு மூணுலயும் ஒட்டுமொத்தமா அப்படின்னு பார்த்தோம்னா, புதிய வெளிநாட்டு வர்த்தக ஒப்பந்தம் அறிமுகம் செய்வது, இது ஒரு சிறப்பு. ரெண்டாவது, வெளிநாட்டு முத முதலீடுகளை கவர்வது. அதான் நம்ம ஏற்கனவே படிச்சதை திருப்பி ஒரு தடவை படிக்கிறோம், புதுசா எதுவும் இல்லை. அந்த மூணுல இருக்கக்கூடிய விஷயத்தையும் தொகுத்து ஒரே இடத்துக்கு கொண்டு வரோம். மூணாவது, எம்ஆர்டிபி ஆக்ட்னு பார்த்தோம் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இயற்றப்பட்ட M R T P act, monopoly restrictive trade practices அப்படின்னு சொல்றது, அதை திருத்தி அமைச்சிருக்காங்க. நாலாவது, கட்டுப்பாடுகளை நீக்கியிருக்காங்க. வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் வந்து தொழில் செய்வதற்கான இருந்த கட்டுப்பாடுகளை அகற்றுதல். ஐந்து, பன்னாட்டு வணிகத்தை மேம்படுத்துதல். ஆறு, பணவீக்கத்தை கட்டுப்படுத்தல். பணவீக்கம்னா எக்கனாமிக்ஸ்ல படிச்சிருக்கீங்க நீங்க இன்ஃப்ளேஷன் பத்தி. அப்ப பணவீக்கத்தை கட்டுக்குள்ளார வச்சிருக்கணும், ரொம்ப அதிகமாகவும் போகக்கூடாது, குறையவும் கூடாது, ரெண்டையும் சாதக பாதகங்கள் இருக்கு. அப்ப பணவீக்கத்தை கட்டுக்குள்ளார வச்சிருக்காங்க. ஏழாவது, வரி விகிதங்களில் மறுசீரமைப்பு செய்தல். எட்டாவது, உரிமம் வழங்கும் முறையை ரத்து செய்தல். சொன்னாலே லைசன்ஸ் ராஜ் அந்த அந்த சிஸ்டத்தையே கம்ப்ளீட்டா கேன்சல் பண்ணி எடுத்துட்டாங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்த சிறப்புகள். ஒட்டுமொத்த தாக்கம் இந்த LPG மூணும் சேர்ந்து இந்த புதிய பொருளாதார கொள்கையின் காரணமாக இந்திய பொருளாதாரத்துல என்ன மாதிரியான விளைவு, ஒட்டுமொத்த விளைவு என்ன ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, நாடுகளுக்கிடையே நல்லுறவை ஏற்படுத்தி உள்ளது. எவ்வளவுதான் சண்டை போட்டுக்கிற அளவுக்கு ரெண்டு நாடுகள் அப்படியே பகை நாடுகள் மாதிரி வந்தாலும் போர் ஏற்படுத்த முடியாது. ஏன்னா அடுத்தது வணிகம் பாதிக்கும். அதனால கொஞ்சம் யோசிக்கிறாங்க, நீங்க போர் செய்யறதுக்கு கூட யோசிக்கிறாங்க அந்த அளவுக்கு. அதே மாதிரி நாடுகளுக்கிடையே எவ்வளவுதான் எதிரி நாடு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் வணிகம் அப்படின்னு வரும்பொழுது அவங்களுக்குள்ளார ஒரு ஒப்பந்தத்துல ஈடுபட்டுக்கிறாங்க. அப்ப நாடுகளுக்கிடையே நல்லுறவை ஏற்படுத்துகிறது. ரெண்டாவது, பின்தங்கிய நாடுகள் முன்னேறி உள்ளன. இந்தியாலாம் அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. தொண்ணூறுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னைக்கு இந்தியா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டுள்ளது. அப்ப பின்தங்கிய நாடுகள் ஓரளவுக்கு முன்னேறி. மூணாவது, இந்தியாவின் பொருளாதாரம் பன்னாட்டு அளவில் மதிக்கத்தக்க அளவிற்கு வளர்ந்துள்ளது. சொன்னோம்ல ஏழாவது இடத்துக்கு வந்துருச்சுன்னு. அப்ப பிற நாடுகள் இந்தியாவை பார்த்து மலைச்சு நிக்குது, இப்படி தலையை தூக்கி பாக்குறாங்க இந்தியாவா. இன்னைக்கு இந்திய சந்தையை நம்பிதான் எல்லா நிறுவனங்களும் இருக்கு. இந்திய சந்தை நோக்கி எல்லாம் படை எடுக்கிறாங்க. சீனாவுக்கு அடுத்தது இந்தியா தான் மிகப்பெரிய சந்தை. மற்ற நாடுகள் எல்லாமே அந்த உச்சபட்ச நிலைக்கு வந்துட்டாங்க. இப்ப இந்தியா தான் பொருளாதாரத்துல வளர்ச்சி அடையக்கூடிய நிலைமையில இருக்கிறதுனால உலக நாடுகளின் ஒட்டுமொத்த பார்வையும் இன்னைக்கு நம்ம மேலதான் விழுந்திருக்கு. அப்ப அந்த அளவுக்கு ஒரு மதிக்கத்தக்க அளவு அளவுக்கு நம்முடைய இந்திய பொருளாதாரம் வளர்ந்திருக்கு. நாலாவது, பொதுவாக வர்த்தகத்தில் உள்ள தடைகள் அனைத்தும் நீக்கப்பட்டுள்ளன. இப்போ வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் எது வந்தாலும் இங்க சுலபமா தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம ஒரு சூழ்நிலையை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இதெல்லாம் பொதுவான வர்த்தக தடைகளை நீக்குதல். அடுத்து இந்த பாடத்துல புக் பேக்ல பாத்தீங்கன்னா அந்த முதலீடுகளை திரும்ப பெறுவதனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு ஒரு கொஷின் இருக்கும். அதுக்கு ரொம்ப கரெக்டா எக்ஸாக்டா உள்ள நமக்கு கருத்து இருக்காது. அதுக்கு என்ன எழுதலாம் அப்படின்னா, முதலீடுகளை திரும்ப பெறுதல் அப்படின்னா பொதுத்துறை நிறுவனங்கள்ல அரசாங்கம் முதலீடு செஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த முதலை திரும்ப எடுத்துக்கிறது அப்படின்னா பங்குகளை தனியாருக்கு கொடுத்துறது அல்லது சந்தையில வித்துறது, இந்த மாதிரி இருக்கிறது தான் திரும்ப பெறுதல். அதே போல அவங்க டிபென்ச்சர்ஸ் கடனீட்டு பத்திரங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, மீட்டுக்குவாங்க அந்த நிதியை வச்சு. அப்போ இந்த முதலீடுகளை திரும்ப பெறுவதனால என்ன நன்மை கிடைக்குது அரசாங்கத்துக்கு அப்படின்னா, ஒண்ணு, அரசின் நிதி சுமை குறைக்கப்படுகிறது இல்லையா. நட்டத்துல இயங்கக்கூடிய நிறுவனங்களை வச்சுட்டு போராடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நிதி சுமை குறைக்கப்படுகிறது. ரெண்டு, அரசு நிறுவனங்களின் மீது மக்களுக்கு அல்லது முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கிறது. அரசு நிறுவனங்கள் நட்டத்துல போக விட மாட்டாங்க, எப்படி இருந்தாலும் அரசாங்கம் காப்பாத்திரும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது முதலீட்டாளர்கள் பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகளை போட்டி போட்டுட்டு வாங்குவாங்க. அப்ப ஈஸியா அவங்க முதல் திரட்ட முடியும். அப்ப அந்த நம்பிக்கை ஏற்படுத்துகிறது. மூணாவது, அரசால் எளிதாக மூலதனத்தை திரட்ட முடிகிறது. சந்தையிலிருந்து மக்களுக்கு அந்த நம்பிக்கை கிடைக்கும் போது பொது நிறுவனங்கள்ல தாராளமா பங்குகளோ வாங்குவாங்க, கரண்ட் பத்திரங்களும் வாங்குவாங்க, அரசு பத்திரங்கள், இதெல்லாம் ஈஸியா எல்லாமே அவங்களால அரசாங்கத்தால எளிதாக முதல் திரட்ட முடியும். அந்த நம்பிக்கையை முதலீட்டாளர்களுக்கு அளிக்கிறது. இதுதான் அந்த முதலீடுகளை திரும்ப பெறுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பாடத்தை கவனிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ நான் கேட்கக்கூடிய வினாக்களுக்கெல்லாம் உங்களால் சரியாக பதிலளிக்க முடியுதா அப்படின்னு ஒரு சின்ன டெஸ்ட். Are you ready? ஆரம்பிக்கலாமா? ரைட். முதல் கேள்வி, பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு மாற்றி தருவது டேஷ் எனப்படும். பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு மாற்றி தருவது டேஷ் எனப்படும். ரைட். செகண்ட் கொஸ்டின், சர்வதேச அளவில் டேஷ் நிறுவனங்கள் துணிகர மேலாண்மை முடிவுகளை எடுக்கின்றன. சர்வதேச அளவில் டேஷ் நிறுவனங்கள் துணிகர மேலாண்மை முடிவுகளை எடுக்கின்றன. மூன்றாவது வினா, பொருள், சேவை, மூலதனம் மற்றும் உழைப்பு போன்ற பொருளாதார வளங்களின் தடையற்ற ஒருங்கிணைப்பு டேஷ் மயமாக்கல். பொருள், சேவை, மூலதனம் மற்றும் உழைப்பு போன்ற பொருளாதார வளங்களின் தடையற்ற ஒருங்கிணைப்பு டேஷ் மயமாக்கல். நாலாவது வினா, புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஐந்தாவது வினா, உற்பத்தி உச்ச வரம்பு அகற்றப்பட்டது டேஷ் மயமாக்கல் எனப்படும். உற்பத்தி உச்ச வரம்பு அகற்றப்பட்டது டேஷ் மயமாக்கல் எனப்படும். ஆறாவது வினா, பொதுத்துறைக்கு ஒதுக்கப்பட்ட தொழில்களின் பெயர்களை குறிப்பிடுக. பொதுத்துறைக்கு ஒதுக்கப்பட்ட தொழில்களின் பெயர்களை குறிப்பிடுக. பதில்: பாதுகாப்பு, ரயில் பாதை, அணுசக்தி. விடையை சரிபார்த்து கொள்ளவும். அடுத்த வினாவுக்கு போகலாமா? வினா எண் ஏழு, புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் நோக்கம் என்ன? புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் நோக்கம் என்ன? விடை: பொதுத்துறை நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்குதல், செயல்திறனை மேம்படுத்துதல்.
சரி பார்த்துட்டீங்களா? அடுத்த கேள்விக்கு செல்லலாமா? வினா எண் எட்டு. முதலீடுகளை திரும்ப பெறுதலின் நன்மைகள் யாவை? முதலீடுகளை திரும்ப பெறுதலின் நன்மைகள் யாவை? விடையை சரி பார்க்கலாமா? ஒன்று, அரசின் கடன் சுமை குறைக்கப்படுகிறது. ஒன்று, அரசின் கடன் சுமை குறைக்கப்படுகிறது. ரெண்டு, நாட்டின் நீண்டகால வளர்ச்சிக்கு உதவுகிறது. இரண்டு, நாட்டின் நீண்டகால வளர்ச்சிக்கு உதவுகிறது. மூன்று, அரசு நிறுமங்கள் எளிதில் மூலதனத்தை திரட்ட முடிகிறது. மூன்று, அரசு நிறுமங்கள் எளிதில் மூலதனத்தை திரட்ட முடிகிறது. அடுத்த வினாவுக்கு செல்லலாமா? தயாரா மாணவர்களே? சரி, ஒன்பதாவது வினா. கட்டாய தொழில் உரிமம் பெற வேண்டிய துறைகள் எவை? கட்டாய உரிமம் பெற வேண்டிய துறைகள் எவை? கண்டுபிடிச்சிட்டீங்களா? விடையை சரி பார்க்கலாமா? ரைட். ஒன்று வெடிமருந்து, ரெண்டு அபாயகரமான வேதிப்பொருள், மூணு புகையிலை, நாலு மதுபானம், ஐந்து மின்னணு வான்வெளி பாதுகாப்பு துறை. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். ஒன்று வெடிமருந்து, ரெண்டு அபாயகரமான வேதிப்பொருள்கள், மூணு புகையிலை, நாலு மதுபானம், ஐந்து மின்னணு வான்வெளி பாதுகாப்பு துறை. சரி, இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்க சரியான பதில் அளிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன்.
ஓரளவுக்கு இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய உங்க புக் பேக்ல இருக்கிற எல்லா கொஷின் ஆன்சருக்குமே இப்போ அதில் கவர் ஆகிற மாதிரி நடத்தியிருக்கிறேன். எளிமையா சுருக்கி முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு ஈஸியாக கீ பாயிண்ட் மாதிரி மெ மெமரியில் இருக்க மாதிரி தான் சொல்லியிருக்கோம். அதனால் இதை திரும்ப போட்டு கேட்டிங்கனாலே போதும், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கூட உங்களுக்கு எழுதுகிற அளவுக்கு மேட்டர்ஸ் இருக்குது. ஸோ இதை இந்த வீடியோ நல்லபடியாக பார்த்து படித்து மாணவர்கள் பயன்பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.